வணக்கம், மறுபடியும் ஒரு வணக்கம். கோவை மாவட்டம் சரவணம்பட்டியில் துடியலூர் ரோடு டிடிபி சைட் 102 102 ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். Gated community. இந்த சைட் பொதுமக்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். இனி வரும் காலங்களில் பெரியவர்கள், குழந்தைகள், பெண்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் நமது கடமை. அதற்குரிய ஒரு நல்ல இடத்தை உங்களுக்கு கொடுக்கின்றோம். முக்கியமாக குழந்தைகள், பெரியவர்கள் நடந்து செல்ல உள்ளேயே பார்க் உள்ளது, நடந்து செல்லக்கூடிய இடமும் உள்ளது. 24 மணி நேரமும் பல செக்யூரிட்டிகள் உள்ள இந்த இடம். முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது பள்ளிகள், கல்லூரிகள் அருகிலேயே உள்ளது. ஒரு சென்டின் விலை 16 லட்சம். இன்னும் சில மாதங்களில் 18 லட்சமாக கொடுக்கின்றோம். அந்த வாய்ப்பு உள்ளது. ஆகவே முந்துங்கள், இந்த இடத்திற்கு நீங்கள் வருகை தாருங்கள். வணக்கம்.